பெரியாருக்கு மாலை போடுறது மூலமா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அது அவரோட கட்சியோட கொள்கை நிலைப்பாடுன்னா தாராளமாக செய்யட்டும். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல அதெல்லாம் தாராளமாக பண்றாங்க.
பெரியாரை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாதுன்றாங்க.
ஆனா vijay வந்து கொள்கை கோட்பாடு எதையுமே அறிவிப்பதற்கு முன்பாகவே அந்த திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்களும் நிர்வாகிகளும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் விமர்சிக்கிறாங்க?
vijay பார்த்து பயப்படுறாங்கன்றீங்களா?
அவங்க எல்லாரும் கண்டு பயப்படுவாங்க. சக போட்டியாளர் இருந்தா கூட அவரை வரவேற்கிறோம், அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். ஒரு நெருக்கடி பிறக்குது அப்படின்னா அதுக்கு இதெல்லாம் குரல் எழுப்புறோம். யார் கதறா, யார் பதறா? இது திமுக தான் செய்யுது.
இல்ல, ஆரம்பத்துல வரவேற்றுட்டு இருந்த சீமான் அவர்கள் இப்ப vijay வந்து அவர் வந்தா கூட்டணிக்கு வந்தா இது பண்ணுவோம் அப்படின்னு அதுல முரண் இருக்கு அப்படின்ற.
அவர் எங்களோட வரணும்னா எங்கள் தலைமையை ஏற்று எங்கள் தத்துவத்தை ஏற்று வர்றதா சொல்லட்டும். மேற்கொண்டு அது குறித்து அப்புறம் பேசுவோம். பெரியாரோட மொழி குறித்தான பார்வை, பெரியாரோட இனரீதியான வரையறை, இதெல்லாம் நம்ம முரண்படுறோம். அவர் வந்து ஆதி முதல் அந்த மாதிரி எல்லாமே பெரியார்னு தொடக்கம், எல்லாமே பெரியாருக்கு தான் அடக்கங்கிற இதை நம்ம ஏற்கல. அப்ப பெரியார் எப்படி பாக்குறீங்கன்னா, பெரியாரை ஒரு கருத்தியல்வாதியாக ஒரு சித்தாந்தவாதியா பார்க்காம பெரியாரை ஒரு மதமா பாக்குறீங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து பெரியாரோட கோட்பாடை திகவும் பின்பற்றல, திராவிட முன்னேற்ற கழகமும் பின்பற்றல.
பாஜக எதிர்ப்பு அரசியல் பக்கம் vijay இருக்காரு அப்படின்னு பார்க்க கூடாதா?
பாஜகவுக்கு எதிரான திசையில நான் நிக்கிறேன்னு காட்ட முற்படுறாரு. நிக்கிறாரா இல்லையாங்கிறத அவரோட செயல்பாடு தான் தீர்மானிக்கணும்.
இப்ப மாநாடு அறிவிச்சிருக்காங்க இருபத்தி ஏழாம் தேதி. நாம் தமிழர் கலந்துக்குமா? The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் idumbavanam karthik. வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நாம் தமிழர் இப்பவே தயாராகிருச்சா? ஏன்னா அறுபது தொகுதிகள் வேட்பாளர் அறிவிக்க போறோம், களப்பணிகள் இப்பயே ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இவ்வளவு முன்கூட்டியே வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கான தேவை என்ன?
எப்போதும் நம்மளோட பாணியா அதுதான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டோம். அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து வேட்பாளர்களை அறிவித்து புலிப்பாய்ச்சல் அப்படின்னு திட்டத்தை அறிமுகப்படுத்தி மாநிலம் முழுக்க வந்து பொதுக்கூட்டம், பரப்புரை, மக்கள் சந்திப்புன்னு தொடர்ச்சியாக வேலை செஞ்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் அதே போல் ஒரு எட்டு மாதத்துக்கு முடிய வேட்பாளர்களை அறிவித்து அப்போதும் வேலைகளை தொடங்கிட்டோம். இந்த முறையும் வந்து ஒரு பதினெட்டு மாதத்துக்கு முடிய வேலைகளை தொடங்குறோம். ஏன்னா வந்து வரக்கூடிய தேர்தல்களை வந்து அவ்வாறு இருக்க போது ஏறக்குறைய ஒரு ஐந்து மணி போட்டி நிலவக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பணம் வந்து பெரிய அளவில் ஆதிக்கம் செய்யும். நம்மளால் அந்த அளவுக்கு பணத்தை கொட்டி இறைக்க முடியாது. ஒரு சட்டமன்ற தொகுதினா முப்பத்தி மூணு லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் விதி வச்சிருக்கு. நமக்கு வந்து பத்து லட்சத்துக்கே வழி கிடையாது. அப்போ நாம் என்னன்னா அவங்க அளவுக்கு பணத்தை கொட்ட முடியாத போது நாங்கள் பரப்புரை வீரியமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வீரியமாக பரப்புரை செய்யணும், மக்களை சந்திக்கணுங்கிறதுனால அதுக்கு ஈடு கொடுக்க வந்து இப்போது இருந்தே வேலையை தொடங்குறோம். ஏறக்குறைய அறுபது இடங்களில் வந்து வேட்பாளர்களை முடிவு பண்ணியாச்சு. கலந்தாய்வு பண்ணி யார் சரியாக இருப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணி இந்த தமிழ்நாடு முழுக்க வந்து உட்கட்டமைப்பை வலுப்படுத்துறது, அப்புறம் வாக்கக முகவர்களை நியமிக்கிறது, இது தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு.
திமுகங்கிறது எழுபத்தைந்து ஆண்டுகள இயக்கம், நாம் தமிழர் கட்சி பதினான்கு பதினைந்து ஆண்டு தான். அப்போ அதற்கு இணையாக வந்து உட்கட்டமான கட்டுமானத்தை வந்து உருவாக்கணும். அதுக்கான வேலைகள் தொடங்கி போயிடுச்சு.
இதுல முதல் எதிரியாவே திமுக தான் அப்படின்றதுல அடையாளப்படுத்துறீங்களா? இன்னும் அதுல தெளிவா தான் இருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது திமுக விசஸ் நாம் தமிழர் அப்படின்னு தான் இருக்கும்னு பாக்குறீங்களா?
கருத்தில் எதிரி பாரதிய ஜனதா, கள எதிரி திமுக. இங்கே பாஜக கிடையாது, திமுக தான் இருக்கு.
அதிமுகவை புறக்கணிக்கிறீங்களா? அப்ப அதிமுக அந்த
அதிமுக அதாவது எங்களுக்கு வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் வந்து ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். ஆனால் அதிமுக வந்து பலவீனமாக தான் இருக்குது. அதிமுக ஒன்றும் பலமாகலாம் இல்லை. திமுக பலமாக இருக்குது, ஆக்டோபஸ் கரங்கள் போல வேரூன்றி இருக்கு. அப்போ திமுக தான் முதன்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
திமுகவை விட அதிமுக வந்து வலுவா இல்லை அப்படின்னு பார்க்கணுமா?
ஆமாம், நிச்சயமாக அதிமுக தான் வலுவா இல்லையே, அவங்களே பிளவுபட்டு நிற்கிறாங்க, அதிகாரத்துலையும் இல்லை. அப்போ எதிரியாக இப்போ நம்ம திமுக தான் முதல்ல சண்டை போட வேண்டியது.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அந்த உத்வேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த அளவுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அது வந்து பெரிய உத்வேகத்தை கொடுக்குது. ஏன்னா வந்து இப்போ விசிகா பொறுத்த வரைக்கும் இந்த நிலையடைய வந்து கால் நூற்றாண்டுகளாக அவங்க போராடிருக்காங்க. மதிமுகவில் அங்கீகாரம் சிக்கலாக இருக்குது, பாமகவில் அங்கீகாரம் சிக்கலாக இருக்குது, தேசிய கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அங்கீகாரம் இல்லை, பறி போயிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் வந்து பணம் கொடுக்காம, பணத்தை வாரி இறைக்காம, ஆடம்பரமாக அரசியல் பண்ணாமல், எளிய மக்களை வேட்பாளர் நிறுத்தி அவங்க மூலமாக பரப்புரை செஞ்சு இந்த அளவுக்கு வாக்கு விழுக்காட்டப்பட்டு, தனித்து நின்று வாக்கு விழுக்காட்டப்பட்டு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப பெருமிதம், ஜனநாயகத்தோட மறுமலர்ச்சி, பெரிய நம்பிக்கை கொடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான களமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அதனால
இப்போ பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைக்க போறாங்க, கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு எல்லாரோட கருத்தும் இருக்கு. ஆனா இப்ப நீங்க அதுல இருந்து விலகுறீங்களா? இப்பவே தனித்து போட்டி அப்படின்றது இவ்வளவு ஸ்ட்ராங்கா பேச வேண்டிய அவசியம் என்ன?
கூட்டணி கூட்டணி ஆட்சி அப்படின்னா ஆட்சியில பங்குன்னு சொல்றீங்களா?
ஆட்சியில பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு
அது கொடுக்க மாட்டாங்க. அது திமுக கொடுக்காது, அதிமுக கொடுக்காது.
இல்ல. நாம் தமிழும் கூட்டணி ஆட்சி அப்படின்ற இடத்துல இருந்து விலகுதான் நான் கேட்கிறேன்.
இல்லை, நாங்கள் வந்து எங்கள் தலைமையை ஏற்று தத்துவத்தை ஏற்று வர்றாங்க அப்படின்னா அது குறித்து மேற்கொண்டு ஆலோசிக்கலாம். திமுகவோ அதிமுகவோ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற நிலையை எடுக்க மாட்டாங்க, அது வாய்ப்பு இல்லை. அண்ணன் திருமா வந்து எவ்வளவு முழங்கினாலும் எவ்வளவு பேசினாலும் ஒருபோதும் ஆட்சியில் வந்து அவங்க பங்கு தரப்படுறதில்லை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து ஒரு சடங்கு சம்பிரதாயம் தான். இன்னும் சொல்ல போனா அண்ணன் திருமா வந்து இந்த கூட்டணி ஆட்சி அதிகாரத்தை பங்குங்கிற முழக்கத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல வச்சாங்க மக்களை கூட்டணியில. அதுக்கு பிறகு ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அப்புறம் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அந்த ரெண்டாயிரத்தி இருபதுலயோ இருபத்தொன்னுலயோ எப்போதாவது ஒரு தருணத்துல ஒரு இடத்துல வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு பேசியிருக்காங்களா? பேசவே இல்லையே.
இல்ல, அப்ப இருந்த விசிகா நிலைமையோட இப்ப இருக்க விசிகா நிலைமையை நான் பார்க்கணும்ல.
இவங்க இப்ப இப்ப போன அங்கீகாரம் பெற்றிருக்காங்க, அங்கீகாரம் பெற்றிருக்காங்க.
அங்கீகாரம் பெற்றுட்டாங்க, அவங்களோட ஓட் பேங்க் அதிகரிச்சிருக்கு.
ஆனாலும் விசிகாவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் கலையே கிடையாது. காங்கிரஸ் வந்து பலவீனமா இருக்கு தமிழ்நாட்டுல. காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தனிச்சு போட்டிட்டப்ப எவ்வளவு விழுக்காடு வாக்குகளை பெற்றாங்க? ரெட்டலக்கா ரெட்டலக்கத்திலே வாக்குகள் பெற்றாங்க, ஒண்ணுமே பெறல.
இங்க ராகுல் காந்தி வந்து நீதிமன்றத்தால் தண்டனை அறிவிக்கப்படுது, ராகுல் காந்திக்கு பதவி இழக்கிறாரு. இங்க போராட்டம் பண்றாங்க. யாருன்னா கே எஸ் அழகிரி தலைமையில கும்பகோணத்துல வந்து ஒரு தொடர்வண்டியை மறிச்சு ஒரு அஞ்சு பேர் நின்றுட்டு அதே தொடர் வண்டியில ஏறி போயிட்டாங்க. அவ்வளவுதான் காங்கிரஸ். தமிழ்நாட்டுல பலமே கிடையாது. ஆனா அவங்களுக்கு பத்து தொகுதி எடுத்து தர்றவங்க இங்க விசிகாவுக்கு வந்து ரெண்டு இடம் தான் கொடுப்பாங்கன்னா அது அவங்கள சிறுமைப்படுத்துறாங்க. அப்ப சீட்டுல வந்து ஒரு பொது தொகுதி கொடுங்க.
பட் தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
தமிழ்நாட்டுல ஒண்ணும் இல்லையே, தமிழ்நாட்டுல வாக்கு தானே இருக்கு. தமிழ்நாட்டுல ஒண்ணும் இல்லையே அவங்களுக்கு, இவங்களுக்கு தானே வாக்கு இருக்கு. இதுல வந்து அவங்க ஒரு பொது தொகுதி கேட்கறாங்க, அதை ஆதரவு வச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக. அந்த பொது தொகுதி தர மாட்டேங்குது, ரெண்டே இடம் தான், அதை தாண்டி வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. அப்ப கூடுதலா ஒரு இடத்தை தரக்கூட மனசில்லாத திமுக அது எப்படி ஆட்சியில பங்கு தரும்? அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்ப உங்க கூட்டணி தலைமை, உங்க தலைமையை ஏத்துட்டு வரவங்களோட கூட்டணி அப்படின்றதுல நாம் தமிழர் உறுதியா இருக்காங்க.
நூறு விழுக்காடு அதுதான், நூறு விழுக்காடு அதுதான். அதுல வந்து அதிமுக கூட்டணி கூப்பிடுறாங்க, கூப்பிட்டாங்க, நம்ம முழுமையா மறுத்துட்டோம். அதே போல வந்து மற்றவங்க சொன்னாலும் நாம் தமிழர் கட்சியோட தலைமை தத்துவம் கோட்பாடு இதை ஏற்றுக்கொண்டு அது கீழே பணி செய்ய வர்றாங்கன்னா அவங்கள செருப்பது குறித்து ஆலோசிக்கலாம்.
இப்ப திமுக எதிர்ப்பு அப்படின்றதுதான் நாம் தமிழரோட ஒரு பிரதான எதிர்ப்பு. அதுதான் முன்னாடி வச்சு அரசியல் பண்றீங்க. சேம் டைம் அதிமுகவும் அதை தானே பண்றாங்க. அப்போ ஒருங்கிணைந்து அரசியல் செய்யறதுல என்ன பிரச்சனை இருக்கு?
நாங்கள் அதிமுக எப்படி சேர முடியும்? திராவிட கட்சிகள் வந்து எங்களுக்கு எதிரி தான் சொல்லித்தானே நாங்கள் கட்சியை தொடங்கணும். ரெண்டாயிரத்தி பத்துல வந்து மதுரை மாநாட்டில் அண்ணன் சீமானவர்கள் வந்து அதிமுக எங்கள் எதிரி, திமுக எங்கள் துரோகி, திராவிட கட்சியோடு தேசிய கட்சியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு அறிவிச்சுன்னா நான் தொடங்கணும். நாம நாம் எப்படி போய் நிற்க முடியும்? எடப்பாடியை முதல் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நாங்கள் ஏன் வேலை செய்யணும்? அதுக்கு வாய்ப்பு
ஆரம்பத்துல இருந்து விஜயோட ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறது, vijay வந்து வாழ்த்தி பேசுறது அப்படின்னு இருந்த நாம் தமிழர் சீமான் அவர்கள் இப்ப சமீபமா விஜயோட செயல்பாடுகள், குறிப்பா பெரியார் திடலுக்கு போய் அவர் மரியாதை செலுத்ததுக்கு அப்புறம் விஜயை பாக்குற பார்வை நாம் தமிழருக்கு மாறி இருக்கா?
இல்லை. விஜயை பார்க்கறது என்ன இருக்குது? vijay வந்து கொள்கை கோட்பாடு எதையுமே அறிவிக்கல, இது கொடிக்கான விளக்கம் கூட சொல்லல. அவர் சொன்ன பிறகு தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
பட் வாயை திறந்து சொல்ல அப்படின்னாலும் அவருடைய செயல்பாடுகள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு பேசுறதாகட்டும், அவரோட பாடல்ல வந்து மூன்று எழுத்து மந்திரம் அப்படின்றது எல்லாமே அவர் வந்து திராவிட அரசியல தான் பயணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்க்க கூடாதா?
இல்லைங்க, இது பிறப்போக்கும் எல்லா அவர் வந்து அவரோட அரசியல் மூலமா சொல்ல முற்படுறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நான் வந்து பாஜக தரப்பு இல்லை, வலதுசாரி இல்லை, நான் ஒரு இடதுசாரி அப்படின்னு காட்ட முற்படுறாரு. அவர் வந்து பெரியாருக்கு மாலை போடுறது மூலமா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அது அவரோட கட்சியோட கொள்கை நிலைப்பாடு தான், தாராளமாக செய்யட்டும். இன்னும் சொல்ல போனா இன்னும் சொல்ல அதெல்லாம் தாராளமா பண்றாங்க.
பெரியாரை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாதுன்றாங்க.
திமுக பண்ணிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் பெரிய மோதல், முட்டல் மோதல். அன்னைக்கு வந்து பெரியார் வந்து ஆதரிச்சது காங்கிரஸ். மூவேந்தர் ஆட்சி காலத்து கூட நடக்காத சாதனை எல்லாம் காமராசர் ஆட்சி காலத்துல நடந்திருக்கு. இந்த தமிழ் சமூகம் கொஞ்சமேனும் உருப்படணும்னா இன்னும் கொஞ்ச காலமாவது காமராசர் பிடிச்சிக்கணும்னு சொல்லி அறுபத்தி ஏழு தேர்தல் பரப்புல பெரியார் பேசினார். அப்படி பெரியார் எதிர் பெரியார் எதிர்த்த திமுக தான் அறுபத்தி ஏழுல ஆட்சி கைப்பற்றது. அதே போல தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஐந்தாண்டு காலம் வந்து பாஜகவோட திமுக கூட்டணி இருந்துச்சு. தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்னு ரெண்டு தேர்தல் எதிர்கொண்டாங்க பொது தேர்தலில். அன்னைக்கு பெரியார் எங்க போனாரு? அன்னைக்கு பெரியார் குறித்து கேட்கிறப்ப நீங்க அண்ணா பெரியார் வழி வந்தவங்க எப்படி பாஜக கூட போனீங்கன்னு கேட்கிறப்ப ஐயா கருணாநிதி சொல்றாங்க, நாங்க வந்து அரசியல் கட்சி நடத்துறோம், நாங்க இயக்க அரசியல் பண்ணல, நாங்க வந்து கட்சியை காப்பாற்றணும், ஆட்சியை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும் சொன்னாரு ஒழிய கொள்கை கோட்பாட்டை காப்பாற்றணும் ஒருபோதும் சொல்லல. இங்க பெரியாருக்கு மாலை போடுறதை வந்து எல்லா கட்சியும் செய்யுது, யாரும் மாலை போடல.
இப்ப அந்த பத்தோட பதினொன்னு தான் vijay அப்படின்னு பாக்குறாங்க.
அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு விஜயகாந்த் கட்சி தொடங்குறாரு. தேசியங்கிற வேற, திராவிடங்கிற வேற, ஒண்ணுக்கு ஒண்ணு முரணானது. ரெண்டையும் சேர்த்து கட்சி பேர்ல வச்சு தொடங்குற ஐயா விஜயகாந்தும் விஜய பெரியாருக்கு வந்து மாலை போட்டாங்க. திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னாரு எடப்பாடி பழனிசாமி. அவரும் வந்து பெரியாருக்கு மாலை போடுறாரு. இந்த என்றென்றும் பெரியாரும் புத்தகம் வந்திருக்கு, தமிழ் இந்து தமிழிசை வெளியிட்டிருக்காங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி பெரியார் கொடுத்து பெரியார் குறித்து கொடுத்த அறிக்கை இருக்குது. அப்ப இது வந்து ஒரு அடையாள அரசியல், ஒரு பிம்ப அரசியல். அவங்க கொள்கை கோட்பாடை கடைபிடிக்கிறது கிடையாது, ஒரு உருவ வழிபாடு செய்யறது.
இப்ப vijay இன்னும் பெருசா அரசியல இயங்கல, ஆனா அதுக்கு முன்னாடி அதுக்கான மா-, மரியாதையை செலுத்துறாரு அப்படின்றது எதற்காக?
அதுல வந்து
அப்ப
அவர் வந்து முன்பே சொன்னது போல தன்னை இடதுசாரியா காட்டிக்க முற்படுறாரு. குறிப்பா வந்து அவரை குறிவைத்து இங்க பாஜக பி டீம் சங்கி அப்படின்னு முத்திரை குத்துறாங்க. குத்துறது யாருன்னா திராவிட தரப்பு, திராவிட கூட்டம் தான். அவங்க கிட்ட வந்து ஒரு நெருக்கடியை தரணுங்கிறதுக்காக அவர் பெரியார் சிலைக்கு வந்து மாலை போடுறாரு. அது பெரியார் திடலில் இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு வந்து மாலை போட்டிருக்காரு. அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா ரஜினிகாந்த் வந்து பாஜக பின்புலத்துல கட்சி தொடங்க முற்பட்டாரு. ரஜினிகாந்த் திமுக எதிர்க்கல. முரசொலியில ஒரே ஒரு விமர்சன கட்டுரை வந்துச்சு. அந்த கட்டுரையோட கருத்துல இருந்து பின்வாங்கினாங்க. கமலஹாசன் வந்து கட்சி தொடங்கினாரு. இந்த நிலத்துல வந்து பார்ப்பனர் அல்லாத அரசியல் பேசப்பட்டிருக்கு, அதுதான் நீதி கட்சி. பார்ப்பனர் அல்லாத கட்சி தான் திராவிட கழகம் இன்னும் இன்னைக்கு வரைக்கும். திமுகவோட அமைச்சரவையே பார்ப்பனர் அல்லாத அமைச்சரவை தான். ஆனா எம்ஜிஆர் வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு கண்டேங்கிற ஒரு பார்ப்பனர் அமைச்சரவை சேர்த்தப்ப அதுக்கு எதிராக போராடி சிறைக்கு போனவர் ஐயா வீரமணி. அப்ப அதோட தொடர்ச்சியா தான் தன்னை திமுக காட்டுது, நாங்க நீதி கட்சி நீட்சி அப்படின்னு. நீதி கட்சி நீட்சியா இல்லையாங்கிறது வேற வேற கதை. ஆனா அந்த பார்வையில கூட ராஜாஜிக்கு பிறகு இங்க கட்சி தொடங்கிய ஒரே பார்ப்பனர் கமலஹாசன் தான். கமலஹாசனோட அரசியல் மேல வந்து இவங்க எதிர்ப்பு வைக்கல. ஆனா vijay வந்து கொள்கை கோட்பாடு எதையுமே அறிவிப்பதற்கு முன்பாகவே ஆர் எஸ் பாரதி, தாமோ அன்பரசன், மூர்த்தின்னு அந்த திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்களும் நிர்வாகிகளும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் விமர்சிக்கிறாங்க?
vijay பார்த்து பயப்படுறாங்கன்றீங்களா?
அவங்க எல்லாரும் கண்டு பயப்படுவாங்க. vijay இல்லை, எல்லாரும் கண்டு பயப்படுவாங்க. நாம் தமிழர் கட்சி கண்டு அவங்களுக்கு பயம். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு ஊடக வெளிச்சம் தராது, ஊடகம் வெளிச்சம் தராது. நாம் தமிழர் கட்சி குறித்து பேசுபொருளாக மாற்ற மாட்டாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியை பேசாம கடந்து போறாங்க.
ம். ஆனா இப்ப என்ன விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா, ம்,
vijay வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகராக இருப்பதால அவருக்கு இருக்கக்கூடிய வெளிச்சம், அதனால வந்து அவரை பேசி இது பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்ப vijay வருகை அப்படின்றது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா சீமான் அவர்களுக்கு தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், நாம் தமிழர் கட்சிக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அதிகப்படியான இளைஞர்கள் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்றது இப்ப நாம் தமிழருக்கு வந்து அதிகமா இளைஞர்கள் போயிட்டு இருக்காங்க அப்படின்றப்ப vijay அந்த வாக்குகளை தான் வந்து கன்சாலிடேட் பண்ணுவாரு அப்படின்ற விமர்சனம் வைக்கப்படுது.
இல்லை, அது நாங்கள் ஏற்கலை. எங்க வாக்குங்கிறது ஒரு அரசியல்படுத்தப்பட்ட வாக்கு. ஒரு தத்துவத்துக்கு, ஒரு கோட்பாட்டுக்கு, ஒரு கொள்கை முழக்கத்துக்கு, சமரசம் இல்லாத அரசியல் செயல்பாடுகளுக்கு விழக்கூடிய வாக்கு. அது வந்து ஒரு ரசிகர் கூட்டத்துக்கு விழுற வாக்கு போல இல்லை. ஐயா கமலஹாசன் வந்து வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பதினெட்டுல நினைக்கிற கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லமெண்ட் தேர்தலில் எதிர்கொண்டாங்க. அவங்க எங்களை விட குறைவான வாக்குகள் தான் போட்டாங்க. அப்போ நடிகர் அப்படின்னா நாடையை விட்டு நடிகர் ஐயா கமலஹாசன், கமலஹாசன் தான் போட்டுக்கணும். அவருக்கு வந்து ஊடகங்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து தூக்கி பிடிச்சாங்க.
விஜயகாந்த் தலைமையிலான மக்களை கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு என்னப்ப நாங்க ஒண்ணு புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்றோம். அப்ப இது வந்து எங்களுக்கு ஒரு பாதகம் இல்லை. நாங்க வந்து சக போட்டியாளராக இருந்தா கூட அவரை வரவேற்கிறோம், அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். ஒரு நெருக்கடி பிறக்குது அப்படின்னா அதுக்கு இதெல்லாம் குரல் எழுப்புறோம். யார் கதறா, யார் பதறா? இது திமுக தான் செய்யுது.
இல்ல, ஆரம்பத்துல வரவேற்றுட்டு இருந்த சீமான் அவர்கள் இப்ப vijay வந்து அவர் வந்தா கூட்டணிக்கு வந்தா இது பண்ணுவோம் அப்படின்னு அதுல முரண் இருக்கு அப்படின்றார்.
அவரோட அரசியல் வருகையை நாங்கள் இப்போ வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். அவருக்கு நெருக்கடி கொடுத்தா நாங்கள் எதிர்ப்போம், அது வேற. ஆனா அவரோட பாதை வேற, எங்களோட பா பாதை வேற. அவர் எங்களோட வரணும்னா எங்கள் தலைமையை ஏற்று எங்கள் தத்துவத்தை ஏற்று வர்றதா சொல்லட்டும். மேற்கொண்டு அது குறித்து அப்புறம் பேசுவோம்.
பெரியாருக்கு வாழ்த்து சொன்னது, பெரியாருக்கு போய் மரியாதை செலுத்துறது வரவேற்கிறோம். ஆனா தமிழர் தலைவர்களையும் vijay அவர்கள் வந்து கண்டுக்கணும், தமிழர் தலைவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. இது எதனோட வெளிப்பாடு?
ஆமா, அதே நாள்ல வந்து ஐயா திருவிக்காவோட நினைவு நாள் வருது. நினைவு நாளுக்கு நீங்க வணக்கம் செலுத்துங்க. அதே போல் ரெட்டமலை சீனிவாசன் பிறந்த நாள் வருது, நினைவு நாள் வருது, அயோத்திதாச பண்டிதருக்கு வருது, சிங்காரவேலருக்கு வருது, ஜீவானந்துக்கு வருது, எண்ணற்ற தமிழ் முன்னோர்களுக்கு வருது. எல்லாருக்கும் வணக்கம் செலுத்துங்க.
எல்லா இடத்துக்கும் பொதுச் செயலாளர் போய் மரியாதை செலுத்திட்டு தானே இருக்காரு.
அப்படிலாம் ஒன்றும் பெருசா பண்ண மாதிரி தெரியலையே, பெருசாலாம் ஒன்றும் பண்ணலையே.
இல்ல, அது ஊடக வெளிச்சத்துக்கு வராம இருக்கலாம், பட் ஆனா அவங்க ட்விட்டர் பேஜ்ல போட்டுட்டு தான் இருக்காங்க.
அன்னைக்கு அன்னைக்கு திரு அன்னைக்கு திருவிக்காவு திருவிக்காவுக்கு ம மரியாதை செலுத்தாங்களா?
vijay போய் செலுத்தல, அவ்வளவுதான். ஆனா
திருவிக்காவுக்கு ஒன்றும் செலுத்தலையே, திருவிக்காவுக்கு ஒன்றும் செலுத்தலையே. அதே போல வந்து ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதருக்குலாம் ஒன்றும் பண்ணலையே. இங்க அடையாளங்களா மாறி போய் தவிர்க்க முடியாத இடங்களுக்கு போன முன்னோர்களுக்கு வந்து புஷியானந்தம் பண்ணுவார். இப்போ புஷியானந்தம் பண்ணாம நீங்க நீங்களே கூட பண்ணுங்க, எல்லாருக்கும் பண்ணுங்க.
இப்ப பெரியாருக்கு போய் மரியாதை செலுத்தினதை நாம் தமிழர் ஏற்குதா எதிர்க்குதா?
இதுல எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவர் அவரோட நிலைப்பாடு. பெரியார் என்னன்னு சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி விளையாட்டே தான் பார்க்குது. ஆனா இவங்க சொன்னது போல பெரியாரை மிகைப்படுத்தி கற்பனை வாதத்தோடு உயர்த்தி நாங்க பேசல.
எங்க மிகைப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது உதாரணம் சொல்றேன், பெரியாரோட சாதி மறுப்பு, பெரியாரோட சமூக விடுதலை, பெரியாரோட பெண்ணிய பார்வை, பெரியாரோட மூட நம்பிக்கை எதிர்ப்பு, இந்த இந்த களங்கள்ல அவரோட பங்களிப்பை வரவேற்கிறோம், நாம வந்து அவரை ஏற்கிறோம். அதே சமயத்துல பெரியாரோட மொழி குறித்தான பார்வை, பெரியாரோட இனரீதியான வரையறை, இதெல்லாம் நம்ம முரண்படுறோம். அவர் வந்து ஆதி முதல் அந்த மாதிரி எல்லாமே பெரியார்னு தொடக்கம், எல்லாமே பெரியாருக்கு தான் அடக்கங்கிற இதை நம்ம ஏற்கல. தமிழ்நாட்டோட முற்போக்கு வழித்தடத்துல அவரோட காலத்துல பெரியார் வந்து குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வரலாற்று பாத்திரத்தை செஞ்சிருக்காரு, ஒரு கழகம் பண்ணியிருக்காரு. அந்த வரலாற்று பாத்திரத்துக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்புக்கு உரிய மரியாதை செலுத்துவோம். ஆனா எல்லாத்தையும் அவர் தான் தொடங்கி வச்சாரு. தமிழனுக்கு வந்து அவர் தான் அறிவை ஊட்டினாரு, தமிழனுக்கு வந்து அவர் தான் எல்லாம் சொல்லி கொடுத்தாருங்கிற இந்த மிகையான அந்த வாதத்தை ஒருபோதும் ஏற்கல. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சமூகம் அறிவார்ந்த சமூகமா விளங்குது. ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த என்னங்கிறாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே எல்லா காலத்துக்கும் பொருந்துற வகையில வள்ளுவன் வந்து திருக்குறளுங்கிற ஒரு அறிவு கொடையை கொடுத்துட்டு போயிருக்கு.
பெரியாரை தொடாம இங்க அரசியல் செய்ய முடியாதுன்ற அந்த அந்த கோட்பாடை நீங்க
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
பெரியார் இல்லாம அரசியல் பண்ண முடியாது. பெரியாரோட படம் இருக்கும், பெரியாரோட கோட்பாடு இருக்காது. உன் சாஸ்திரத்தை விட, உன் சம்பிரதாயத்தை விட, உன் வெங்காய விளக்கமத்தை விட, உன் முன்னோர்களை விட உன் சுயறிவு பெருசு, அதை கேளு. நானே சொன்னாலும் சரி ஏத்துக்காத, உன் சுயறிவுக்கு சரின்னு பட்டா ஏத்துக்கன்னாரு பெரியார். ஆனா ஐயா வீரமணி சொல்றாங்க, சொந்த புத்தி தேவையில்லை, பெரியார் தந்த புத்தி ஒன்றே போதுங்கிறது. அதுவே பெரியாரோட கோட்பாட்டுக்கு முரணானது. அப்ப பெரியார் எப்படி பாக்குறீங்கன்னா, பெரியாரை ஒரு கருத்தியல்வாதியாக, ஒரு சித்தாந்தவாதியா பார்க்காம பெரியாரை ஒரு மதமா பாக்குறீங்க. ஆசையே துன்பத்துக்கு காரணம், ஆசையிலிருந்து விடுபட்டா துன்பத்திலிருந்து விடுபடலாம். அன்பு, இரக்கம், கருணை, அகிம்சை, மனிதாபிமானம் என்று போய்த்தவர் புத்தர். ஆனா அந்த புத்தரின் பேர்ல ஈழத்திலையும் பர்மாவிலையும் இனக்கொலை, புத்தருக்கு ரத்த அபிஷேகம் பண்றான். அப்படிப்பட்ட கொடுமை நடக்குது. ஏன்னா அங்க உருவ வழிபாடு, புத்தனோட கோட்பாடுகளை சாகடிச்சுட்டு உருவத்தை வழிபாடு பண்றான். ஆனால் அம்பேத்கர் சொல்றாங்க, என்னை வந்து கடவுளாக்கி வழிபடாத, ஆயுதமாக்கி போராடுங்கிறாரு. இங்க வந்து இதெல்லாம் பிம்பம் தான், வெறும் பிம்பத்தை கொண்டாடுவாங்களே ஒழிய கோட்பாடை விட்டுருவாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து பெரியாரோட கோட்பாடை திகாவும் பின்பற்றல, திராவிட முன்னேற்ற கழகமும் பின்பற்றல. அப்ப இருக்கப்ப vijay எங்க பின்பற்ற போறாரு? அதை அவர் சொல்லணும், இங்க பின்பற்ற போறேன், இதெல்லாம் எடுத்துக்க போறேன்னு. ஏன்னா பெரியாரோட கடவுள் மறுப்பை பேசுவாங்களா? மூட நம்பிக்கை ஒழிப்பை பேசுவாங்களா? அவர் வந்து த திராவிட நாடு கேட்டாரு, அப்புறம் தனி தமிழ்நாடு வந்தாரு.
கிளாரிட்டி இல்லைன்றீங்க விஜயோட இதுல.
இல்ல, அவர் இன்னும் சொல்லலை, நம்ம என்ன முன்முடிவு வர முடியாதுன்னு சொல்லல. ஆனா இங்க வந்து பெரியார் இல்லாம அரசியல் நடக்காதுங்கிறதுலாம் மிகை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுகவோட ஆட்சியில தந்தை பெரியார் திகா கொளத்தூர் மணியும் கு ராமகிருஷ்ணனும் ஒரே அமைப்பா இருக்காங்க. அன்னைக்கு அதிமுக ஆதரவா பரப்புரை பண்றாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில். அன்னைக்கு தயாநிதி மாறனுக்கு எதிராக மத்திய சென்னையில பரப்புரை பண்ற வேளையில பெரியார் திகாவுக்கும் திமுகவுடைய தொண்டர்களுக்கிடையே ஒரு மோதல் வருது. அந்த மோதல்ல பெரியார் திகாக்காரங்க மேல உள்ள கோபத்துல திமுக காரங்க போய் பெரியார் சிலையை உடைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுகவோட ஆட்சியில பெரியார் சிலையை உடைச்ச திமுக காரங்க கட்சி விட்டு நீக்கப்படல, கைது செய்யப்படல. ஆனா கைது செய்யப்பட்டது பெரியார் திகாவை சேர்ந்தவங்க. திமுக ஆட்சி காலத்துல திமுக காரங்களே பெரியார் சிலையை உடைச்சிருக்காங்க. இது வரலாறு. அப்ப நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய பெரியாரி அமைப்புகள் பெரியாரி அமைப்புகள் பெரியாரியவாதிகள்லாம் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டு எடுத்து அவங்க போராட தொடங்கினா இந்த உடன்பிறப்புகள் திமுக சேர்ந்தவங்க பெரியாரை தாக்குவாங்க, பெரியார் சிலையை உடைப்பாங்க.
இல்ல, ஒவ்வொரு பிரச்சனையில இருந்தும் திமுக விலகுறப்ப அல்லது பெரியார் கொள்கையில இருந்து நீர்த்து போகிறப்ப இவங்க சுட்டி காட்டிட்டு தானே இருக்கிறாங்க. இப்ப எக்ஸாம்பிள் அண்மையில முருகன் மாநாடு நடந்துச்சு, அதுல கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை திக எதிர்க்கிறாங்க. உடனடி இந்த பிரச்சனைகள் திக ஆக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
அதாவது சில இடங்களுக்கு இவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. திமுக அடிப்படையில் திமுக வந்து பெரியாரோட கோட்பாடுகளை ஏற்கல. நீங்க திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க. ரகுபதி சொல்றாரு, எங்களுக்கு வந்து முன்னோடி வந்து ராமர் தான், ராமர் வந்து சமூக நீதி காவலர். அதாவது பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, அம்பேத்கருக்கு, கலைஞருக்கு, ஸ்டாலினுக்கு எல்லாருக்கும் முன்னோ முன்னோடி வந்து ராமர் தான். எனக்கு வாய்ப்பு கிடைச்சா அயோத்திக்கு போவேன் அப்படின்னு ரகுபதினு ஒரு அமைச்சர் பேசுறார், மூத்த அமைச்சர்.
அந்த கருத்துக்கு அந்த கருத்துக்கு வந்து ஒரு மறுப்பை இன்னைக்கு வரைக்கும் திமுக சொல்லல.
அடுத்த நாளே அமைச்சர் ஒருவர் சொன்னாரு, அதோட தனிப்பட்ட கருத்து, சேகர் பாபுன்னு நினைக்கிறேன்.
யார் சொன்னா?
அமைச்சர் வந்து ஒரு அமைச்சர் வந்து ஒரு கருத்தை சொன்னாரு.
இந்த கருத்தை யாரும் மறுக்கல.
இல்ல ஒரு அமைச்சர் எதிர்ப்பு தெரிவித்தாரு,
அதாவது ஒரு அமைச்சர் தெரிவிச்சா ஒரு அமைச்சர் இப்படி பேசுறாரு, இன்னொரு அமைச்சர் அப்படி பேசுறாரு. திமுக தலைமையின் கருத்து என்ன?
ஏற்கல, அவங்க ஏற்கல. ராமராஜன்றதை அவங்க ஏற்கல, ராமராஜன்றதை அவங்க ஏற்கலையே.
யார் இருக்கல? ராமராஜ்யம் அதை சொல்லிட்டாரு அவரே. அந்த கருத்தை எங்க மறுத்தாங்க? திமுகவோட தலைமை இல்ல முரசொலி இந்த கருத்து திமுகவின் தலைமையின் கருத்து இல்ல, இந்த கருத்தை மறுக்கிறோம், கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இல்ல வந்து சம்பந்தப்பட்ட ரகுபதியை வச்சு நான் அந்த மேடை மயக்கத்துல கம்பன் பண்பாட்டு கழக நிகழ்வுக்கு போனதால மேடை மயக்கத்துல வர பேசிட்டேன், நான் அந்த கருத்தை திரும்ப பெறணும்னு பேச வைக்கலாம். பேச வைக்கலையே. அதே போல தில்லை நடராஜர் கோயிலுக்கு விசாரணைக்கு போறாரு சேகர் பாபு. விசாரணைக்கு போறப்ப அங்க வந்து ஒத்துழைப்பு தர மறுக்கிறாங்க தீட்சிதர்கள். அப்ப என்ன பண்ணணும்? விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர மறுத்தா அரசு அதிகாரியை பணி செய்ய விடாம தடுத்தாங்கன்னு வழக்கு போட்டு கைது பண்ணலாம். அதற்கான முகாந்திரம் இருக்கு. ஆனா என்ன பண்ணாருன்னா சேகர் பாபு போய் தீட்சிதர்கள்ட்ட கெஞ்சினார், விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதான் மனு தர்மம் மனுநீதினர். விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதான் மனு தர்மம் மனுநீதினா மனுநீதியை பின்பற்றுன்னு யார் சொல்றா? திமுகவோட அமைச்சர். அது விட்டு திமுக நிலைப்பாடு என்ன? இதுதான் பெரியாருடைய ஆட்சியா? சாதி ஆணவ கொலைக்கு தான் தனிச்சட்டம் ஏற்ற மறுக்கிறீங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கிறீங்க, இயற்கையான நீதியும் கிடைக்க மாட்டேங்குது. நீங்க வந்து வேங்கவேலுக்கு இது வரைக்கும் போகல, நீதியும் வாங்கி தரல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லவும் போகல. அந்த மக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் பார்லமெண்ட் சட்டமன்ற பார்லமெண்ட் தேர்தல் வந்து புறக்கணிச்சிட்டாங்க. புறக்கணிச்சா என்ன பண்றாங்க? அவங்க வெளிப்படுத்துறாங்க, ஆற்றாமையை கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. நீங்க போய் அந்த வேங்கவேல் மக்கள்கிட்ட போய் ஆறுதல் சொல்லி அவங்க வீட்டுல இருந்து ஒரு கவலை தண்ணியை வாங்கி குடிச்சிருந்தீங்கன்னா சமூக நீதி மலர்ந்திருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊரே தின்னதார ஊர் போல அந்த ஊருக்கு போக மாட்டேங்கிறீங்க, நீதியை பெற்று தர மாட்டேங்கிறீங்க. தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல ஒடுக்கப்பட்ட ஆதித்தமிழர்கள் கோயிலுக்கு போக முடியல.
வேங்கை வயலுக்கு நாம் தமிழர் போனாங்களா?
போனோம், அண்ணன் சீமானவர் தலைமையில போனோம். கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் சமயத்துல பரப்புரைக்கும் போனோம். நாங்க மட்டும் தான் போய் பரப்புரை பண்ணோம், அந்த மக்கள்கிட்ட நாங்க மட்டும் தான் பேசணும்,
மற்ற எந்த திராவிட கட்சிகளும் வரல.
யாரும் போகல. திராவிட கழகம் ஐயா வீரமணி போக வேண்டியதானே, ஏன் போல? இங்க வந்து வைக்கத்துக்கு போய் பெரியார் நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க பினராயி விஜயனோட ஐயா ஸ்டாலின். அங்க வந்து கோயிலுக்குள்ள நுழைய முடியல, சாதி ஆதிக்கம் இருந்துச்சு நூறு ஆண்டுக்கு முன்னாடி. பெரியார் கோயிலுக்குள்ள நுழைஞ்சு அதை தகர்த்தாருங்கிறதா வரலாறு, அதான் செய்தியா அவங்க சொல்றாங்க. அப்ப உங்க ஆட்சியில இந்த பக்கம் விழுப்புரம் பக்கம் மேல்பாதிங்கிற கிராமத்துல திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள நுழைய முடியல அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கு. ஏன்னா சாதி ஆதிக்கம். அந்த சாதி ஆதிக்கத்தை தகர்த்து கோயிலுக்குள்ள இந்த திமுகவை சேர்ந்த பெருமக்கள் இல்ல அந்த அரசு அந்த ஒடுக்கப்பட்ட ஆதித்தமிழரை கூட்டு போனாங்களா? கோயிலுக்கு பூட்ட போட்டாங்க. ஒரு இடம் இல்ல, பல இடங்கள்ல ஒடுக்கப்பட்ட ஆதித்தமிழர்கள் போக முடியல. சிவகங்கை மாவட்டம் கண்டதேவியில கோயில் தேரோட்டம் நடக்கல, காரணம் சாதி ஆதிக்கம். மதுரை நீதிமன்ற நீதிபதி புகழேந்தி சொல்றாரு, நீங்க தேரோட்டம் நடத்துறீங்களா இல்ல மத்திய ரிசர்வ் படையை வச்சு நான் நடத்தட்டுமான்னு.
இது இந்த மாதிரி ஜாதி பிரச்சனைகள் அப்படின்றத நம்ம வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும், இன்கேஸ் நாளை நாம் தமிழரே ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க அப்படின்னா கூட ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஜாதி இருக்கு, அவங்க வந்து நீ மேல நான் கீழே அப்படின்றத வந்து ஒரு அரசியல் படுத்த வேண்டிய விஷயம் தானே.
நான் நான் என்ன சொல்றேன், அதாவது ஒரு நான் இல்ல இல்ல நான் நான் அப்படி சொல்லல.
இதை ஒரு கட்சியை மட்டும் எப்படி பிளேம் பண்றது சரியா இருக்கும்?
அதாவது இந்த சாதிய நிகழ்வு நடக்கிறதுக்கே வந்து திமுக தான் காரணம் கூட நான் சொல்ல வரல. நடக்கிறதுக்கு பிறகு திமுக எந்த பக்கம் நிக்குது?
இல்ல, நீங்க சொன்னதே நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு விஷயம் நடக்குது, ஒருத்தர் வந்து ஒருத்தரை இது பண்றாங்க, ஜாதி ரீதியா அவங்க வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்றது, அதுக்கு எப்படி அரசாங்கம் பொறுப்பேற்க முடியும்?
அதாவதுங்க, அந்த நடந்த பிறகு நீதி பக்கம் நிக்கிறதுங்கிற திமுக அது ரெண்டு தரப்பையும் திருப்திப்படுத்தணும்னு நினைக்குது. யாராவது ஒரு பக்கம் நின்னோம்னா
இப்ப வேங்கைவயல் பிரச்சனை நடக்குது, உடனடியாக சிபிசிஐடி விசாரணை போடுறாங்க. இது மாதிரி விசாரணை அமைப்பே நடத்தாம இருங்கிறதா தப்புன்னு சொல்லலாம்ல.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வேங் அது வேற பண்ணுவீங்க நீங்க. வேங்கவேல்ல நடந்து ஏறக்குறைய ரெண்டு ஆண்டு ஆயிடுச்சு. அங்க வந்து நீதி கிடைக்கல, அந்த மக்கள் நீதி கிடைக்கல. பாதிக்கப்பட்ட மக்களை தான் விசாரணை விசாரணை சொல்லிட்டு இப்ப வரைக்கும் வந்து வாய்தா கேட்டு தள்ளிக்கொண்டே போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த ஊர்ல வந்து அந்த குடிநீர் தொட்டி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இப்ப ஒரு சுவர் இருக்கு ரெண்டு சாதிக்கு இடையேன்னா அது தீண்டாமை சுவருங்கிறாங்க. அதே போல தீண்டாமையின் சாட்சியாக அந்த மலம் கலக்கப்பட்ட குடிநீர் தொட்டி இருக்கு. அந்த தொட்டியை தகர்த்துட்டு புதுசா ஒரு தொட்டியை அமைச்சு அது எல்லா மக்களுக்குமான பொது தொட்டியை அமைச்சு ஐயா ஸ்டாலின் வந்து அங்கிருந்து தண்ணி எடுத்து குடிச்சா அது சரியா இருந்திருக்கும், அது வந்து நீதியா இருந்திருக்கும், இயற்கை நீதியா இருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த தொட்டி இருக்கு. அந்த மக்கள் பாக்குறப்ப எல்லாம் மனம் புழுங்குவான். ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்றப்ப தண்ணி எடுத்து வாயில வைக்கிறப்பவும் ஞாபகம் வரும். அவங்க சொல்றாங்க எந்த ஊருக்கும் போக முடியல, போனா இந்த ஊரான்னு கேக்குறாங்க, மலம் கலந்த ஊரான்னு கேக்குறாங்க, பொண்ணு கொடுக்க முடியல, பொண்ணு எடுக்க முடியல, இதுக்கு நாங்க வந்து மருந்தை குடிச்சு செத்துருப்போமே அப்படின்னு அவ்வளவு ஆட்டாமப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. நீங்க என்ன நீதி நீதியை பெற்றுக் கொடுத்தீங்க? இங்க மேல்பாதியில வந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பெரியார் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் போக முடியலன்னா பெரியார் வழியை பயணிக்கிற நீங்க கோயிலுக்குள்ள அழைச்சு போயிருக்கணும். அழைச்சு போகாம கோயிலுக்கு பூட்டு போடுறதுன்னா வைக்கத்துல கோ கோயிலுக்கு பூட்டு போட்டாரா பெரியாரு, அல்ல அழைச்சு போனாரா?
இப்போ ஒரு பக்கம் வந்து உங்க மேல ஒரு விமர்சனம் வைக்கப்படுது, பாஜகவோட பி டீம் அப்படின்ற விமர்சனம் முன் வச்சாங்க. இப்ப விஜய்க்கும் திமுகவோட பி டீம் அப்படின்றாங்க. இப்ப இந்த மாதிரியான பி டீம், இது மாதிரியான விஷயங்கள் எத்தனை பி டீம் தமிழ்நாடு அரசியல் இதா பாக்குறீங்க?
பாஜக பி டீம்ங்கிறது வந்து கலப்படம் இல்லாத பச்சை பொய். நான் பல இடங்கள்ல சவால் விட்டேன். பல இடங்கள்ல வந்து யார் பாஜக பி டீம் அப்படிங்கிறது குறித்து திமுகவை சேர்ந்த மாநில நிர்வாகிகளோடு செய்தி தொடர்பாளர்களோடு விவாதிக்க தயார். அது யாரா இருக்கட்டும் நான் விவாதிக்க தயார்னு சொன்னேன். அதே போல அது குறித்து ஒரு புத்தகமே போட்டோம். எங்க கருத்துக்களுக்கு மாற்று கருத்து அவங்க வைக்கல, எங்களோட விவாதத்துக்கு வரத்துக்கு அவங்க துணிவு இல்லை. அது ஏன்னா இங்க வந்து எல்லாருக்கும் முத்திரை குத்துறது பாஜக பி டீம் சங்கி அப்படின்னு. இவங்க உத்தவ் தாக்கரோட கூட்டணி வச்சுட்டாங்க. யாரு? சிவசேனாவை சேர்ந்த, இன்னைக்கு சிவசேனா இல்ல, உடஞ்சிருச்சு, உத்தவ் தாக்கரே. அந்த உத்தவ் தாக்கரே சொல்றாரு, சாவர்கர் கடவுள், இந்துத்துவம் ரத்தத்துல ஊறி கிடக்குங்கிறாரு. அந்த உத்தவ் தாக்கரே இவங்க சங்கியா பட மாட்டாங்க. கேரளாவில பினராயி விஜயனும் அந்த பக்கம் காங்கிரஸ் மோதிக்கிறாங்க. இவங்க வந்து சங்கின்னு அவங்க சொல்றாங்க, அவங்க சங்கின்னு இவங்க சொல்றாங்க. அந்த பக்கம் மேற்குவங்கத்துல மம்தா பானர்ஜி காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் பாஜக ஏஜென்ட்கள்ங்கிறாங்க. அப்ப உங்க கூட்டணிக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு. பினராயி விஜயன் சொல்றாரு, இன்றைய காங்கிரஸ் நாளைய பாரதிய ஜனதாங்கிறாரு. ராகுல் காந்தி வந்து பரப்புரைக்கு போறாரு, இது அந்த அந்த யாத்திரை போறாரு.
பாத யாத்திரை
யாத்திரை போறப்ப உத்தரப்பிரதேசத்துல போற நாளை விட கேரளா போற நாள் அதிகமா இருக்கு. அது குறித்து காங்கிரஸ் கட்சியை வந்து கம்யூனிஸ்ட் விமர்சனம் பண்ணுது. இவ்வளவு குழப்பத்தை வச்சுக்கிட்டு இவங்க சங்கி அப்படின்னு முத்திரை குத்துவாங்க. இவங்க தான் உண்மையான திமுக தான் உண்மையான சங்கி. இன்னும் சொல்ல போனா எங்களை சங்கின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, முத்த குத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வச்சுக்குவோம். இந்த பக்கம் பா ரஞ்சித் இயக்குனர், அவர் திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தினார். வாக்கு செலுத்தி முடிச்சு வாக்கு சாவடிக்கு வெளிலன்னே பேசுறாரு, நான் வந்து இந்தியா கூட்டணி தான் வாக்கு செலுத்தினேன் அப்படின்ட்டு. அவர் பேசி பதினஞ்சு நாள் கழிச்சு திமுக விமர்சிச்சாருன்னு சொல்லிட்டு அவரை சங்கிங்கிறாங்க. கடைசியா விஜய்க்கு முத்திரை குத்துறாங்க சங்கி அப்படின்னு. இதுல வந்து vijay வந்து அவர் திராவிட திராவிட என்ன சொல்றது, திராவிட தலைவர்களோட கருத்துக்களை வந்து உள்வாங்குறாரு. அது எந்த அளவுக்கு அவர் நாளைக்கு செயல்பாடா வைக்க போறாரு, எந்த அளவுக்கு கொள்கையை முழுமையா ஏற்க போறாங்கிறத அவர் தான் சொல்லணும். ஆனா உள்வாங்குறாரு. நம்ம ஐம்பது ஆண்டுகள திராவிட ஆட்சி ஊழல் ஆட்சிங்கிறோம். அவர் எம்ஜிஆர் ஆட்சியும் உள்ளடக்கி தான் அவர் பேசுறாரு. எம்ஜிஆர் ஆட்சி நல்லாட்சி என்பது போல அவங்க காட்டுறாங்க. எம்ஜிஆர் ஆட்சி ஒரு மோசமான ஆட்சி. அண்ணாவோட ஆட்சி காலத்துல வந்து லாட்டரி டிக்கெட்டை டிக்கெட்டை வந்து அண்ணா கொண்டு வந்தார், அதான் ஒரு முரண்பாடு. அதே போல எம்ஜிஆர் ஆட்சி முழுக்க முழுக்க ஒரு கொடுமையான ஆட்சி. தனிப்பட்ட எம்ஜிஆரோட செயல்பாடை பார்க்குறப்ப நிறைய பேருக்கு உதவி பண்ணாரு, சோறு போட்டாரு, வளர்த்து விட்டாரு, ஈழத்துக்காக அன்னைக்கு வந்து நிதி பங்களிப்பு செஞ்சாரு, அது வேற. ஆனா ஆட்சி நிர்வாகத்துல ஒரு மோசமான ஆட்சி. மீனவர்களை பத்தி
இதெல்லாம் vijay ஏற்கிறாரா இல்ல மறுக்கிறாரா, இதுல எதுல முரண்படுறாரு அப்படின்றத தெளிவு.
அதை பத்தி அதை பத்தி அதை பத்தியான எந்த தெளிவான பார்வை இல்லை. இப்ப அண்ணாவை தூக்கி பிடிக்கிறாங்கன்னா அண்ணா சொன்ன
ஏன்னா ஆரம்பத்துல என்ன கட்டமைப்பு வரப்பட்டுச்சு அப்படின்னா, சீமானும் vijay அவர்களும் ஒன்று சேர போறாங்க, ஒரு வலுவான கூட்டணி. ஏன்னா ரெண்டு பேருக்கும் யங்ஸ்டர் ஓட்டு இருக்கிறதுனால அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுகள் அடிபடுறப்ப
இல்ல ஊட ஊடகங்கள் தான் அப்படி முதல்ல சிண்டு முடிய பார்த்தாங்க, அப்புறம் இப்படியும் கேள்வி கேட்டாங்க. அதை வந்து காலமும் களச்சூழலும் அதெல்லாம் தான் முடிவு பண்ணோம். அதுக்கு இப்போ வந்து வாய்ப்பு இல்லை. இதை vijay பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க, அதுல வந்து அண்ணாவை காட்டுறாங்க. அண்ணாவை காட்டுறாங்கன்னா அண்ணாவோட திராவிடத்தை இருப்பாங்களா, அண்ணாவோட திராவிடங்கிற கோட்பாடா இருப்பாங்களா? பெரியாரை பேசுறாங்கன்னா பெரியாரோட திராவிட இனம்ங்கிற வரையில இருப்பாங்களா? அந்த பக்கம் காமராசருக்கு பேசுறாங்கன்னா காமராசரோட இந்தி தேசத்தை இருப்பாங்களா? இங்க அண்ணல் அம்பேத்கரை பேசுறாங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் முன் வச்ச தலித்திய கோட்பாடை இருப்பாங்களா? அப்படிங்கிற எந்தவித
பாஜக எதிர்ப்பு அரசியல் பக்கம் vijay இருக்காரு அப்படின்னு பார்க்க கூடாதா?
பாஜகவுக்கு எதிரான திசையில நான் நிக்கிறேன்னு காட்ட முற்படுறாரு. நிக்கிறாரா இல்லையாங்கிறத அவரோட செயல்பாடு தான் தீர்மானிக்கும்.
இப்ப மாநாடு அறிவிச்சிருக்காங்க இருபத்தி ஏழாம் தேதி. நாம் தமிழர் கலந்துக்குமா?
நான் அவங்க கட்சி மாநாட்டில் நாம் தமிழர் கட்சியும் கலந்துக்கணும்.
ஆரம்பத்துல
அது ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கான பதில் முதல்ல அவங்க அழைப்பாங்களா?
சரி, இப்ப இது ஒரு கேள்வி, கேள்விக்கான பதில்.
அதான் அவங்க அழைப்பாங்களான்னு கேளுங்க. அவங்க அழைக்கட்டும், அப்புறம் அப்புறம் பேசுவோம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.